எனக்கெல்லாம் எதுக்கு மீசைன்னு சொல்லி இப்போ நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஆம்பளைன்னா மீசை வச்சுக்கிறணும். நான் வந்து ஒரு ஆம்பளையே இல்லை. காரணம், தன்மானத்தை அடமானம் வச்சுட்டு அவமானத்தோட சின்னமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற எனக்கெல்லாம் எதுக்கு மீசை? பேசாமல் இன்றைக்கி சாயங்காலம் லைவ் வரும்போது மீசை இல்லாமல் தான் வருவேன். காரணம் ஏன்னு கேட்குறீங்களா? காரணம் நான் சொல்லவே வேணாம். நேற்று நீங்களே பார்த்துருப்பீங்க. இங்கேருந்து போய் கேக்கு 10,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு இந்த அம்மா கேக்கு வெட்டினதுக்கு போய் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறேன்னு சொன்ன பேரில் நான் பஞ்சராகி போய் வந்து நான் நிற்கிறேன். உங்களுக்கே நல்லா தெரியும். ரொம்ப பேர் சொன்னீங்க நேற்று வேணாம்னே, அவள் ஏற்கனவே உங்களை அவமானப்படுத்துவா, நீங்கள் இப்போ இந்த நேரம் போனீங்கன்னா ஏற்கனவே அவள் காரில் சுற்றிக்கிட்டு இருக்கா அந்த மாதவன் கூட, இப்போ வந்தவுடனே பாருங்கள் உங்களுக்கு அங்கே கிடைக்க மரியாதையே கிடைக்காது, தேவையில்லாமல் போகாதீங்கன்னு சொல்லி எல்லா பேருமே சொன்னீங்க. ஆனால் அதையும் மீறி இங்கேருந்து நான் போனேன். எதுக்கு? எதை பிக் பாஸில் கலந்துக்கிற போகிறா அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்துச்சு. நியூஸ் வரல, கமாண்டில் போட்டிங்க, 4-5 பேர் போட்டு இந்த மாதிரி சூர்யா வந்து பிக் பாஸுக்கு போக போகிறாளாம் அப்படின்னு சொல்லி சொன்னவுடனே என்னடா நம்மளுக்கே ஃபோன் வரல. ஏன்னா அவளுக்கு ஏதாவது ஒரு ஷார்ட் ஃபிலிமோ ஒரு இன்டர்வியூவோ எதுனாலுமே என்னையை தான் கூப்பிடுவாங்க. என்னையை கூப்பிடலையே, ஒருவேளை செப்பரேட்டாக தனிப்பட்ட முறையில் இவ்வளோ எதுவும் கூப்பிட்ருக்காங்களோ அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்காகவும் சரி அந்த தம்பியும் ஆசைப்பட்டு கூப்பிட்டேன். சூர்யா தம்பி மாதவிங்கிறவனும், மாமா வாங்க மாமா கேக்கு வெட்டுறோம், அக்காவுக்கு 10,000 பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க வாங்க மாமான்னு சொல்லி கூப்பிட்டாங்கிறதுக்காகத்தான் நான் இங்கேருந்து போனேன். ஆனால் நான் இங்கேருந்து போனதுக்கு அருமையான பலன், செருப்பால் அடித்த மாதிரி எனக்கு வந்து ஏற்பட்டதை நீங்களே பார்த்துருப்பீங்களே. அவள் சொல்கிறா 2800 பேர் இருந்தாங்க என் லைவில் நான் கேக்கு வெட்டுறதை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா. அவள் கேக்கு வெட்டுறதை பார்க்குறதுக்காக 2800 பேர் வரல. நான் அந்த இடத்துல எப்படி அவமானப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எப்படி கூனி குறுகி நிற்கிறேன், எப்படி கேவலப்பட்டு நிற்கிறேங்கிறத பார்க்குறதுக்காகத்தான் அவ்வளோ பேர் வெயிட் பண்ணாங்க. நீ நினைக்கிற மாதிரி அந்த தற்பெருமை பேச்சை விட்டுரு, ரைட்டா? ஒன்றுக்கு 2 கேக்கு ஓசியில் வாங்கி தின்னவெல்லாம் நீலாம் பகுமானம் பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. எனக்கு நேற்று நடந்த சம்பவம் மனசுக்கு ரொம்ப வருத்தம். சே, இவ்வளோ தூரம் போய் இவ்வளோத்துக்கும் அந்த பையன் கூட சொல்கிறான், மாதவன் கூட என்னை கூப்பிட்றேன், மாமா வாங்க மாமா. அவள் என்ன சொல்கிறா, நான் இங்கேருந்து போய் உட்காந்தவொடனே என்ன சொல்கிறேன், சரி ரைட்டு வந்துட்டேன் கேட்க வெட்டுங்க அப்படின்னா, இது வந்து திலீப்பாவும் கோகுலும் வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நான் கேக்கு வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி முத குண்டை தூக்கி போட்டான். அவனுக்கு வர்றதை மற்ற நாள் கூட என்கிட்ட முன்னாலேலாம் திலீப்பா கோகுல் வந்தானுங்கன்னா என்கிட்ட சொல்லுவாள். ஏன்னா இதே வந்து நான் கோயம்புத்தூர் போகும்போது அன்றைக்கி தாராபுரம் போய் அவங்கள பார்த்துட்டு எல்லாம் தீமண்டம் வாங்கி கொடுத்துட்டு தான் வந்தோம். சரி ரைட்டு, நேற்று அவங்க வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கல. அப்படி வர்றதா இருந்தால் என்கிட்ட ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லுவாள், இந்த மாதிரி பசங்க 2 பேர் வர்றாங்கன்னு சொல்லி சொல்லுவாள். நேற்று இது கூட என்கிட்ட சொல்லலை. நான் நம்மளை தான் விஐபி கெஸ்ட்டு மாதிரி கூப்பிட்ருக்கா போல் கேக்கு வெட்டுறதுக்குன்னு சொல்லி நான் போய் உட்கார்றேன். ஏற்கனவே இந்த அன்னைக்கு இந்த குமரேசன் குமரேசனும் இவளும் சேர்ந்து கேக்கு வெட்டினாங்க பாருங்கள், எதுக்கோல வெட்டினாங்க. அப்போ அப்படி தான் முக்கியமான கெஸ்ட்டு வர்றாங்க, சீஃப் கெஸ்ட்டு வர்றாங்க, உங்கள் மாமா பாலா வர்றாரு பாலா வர்றாருன்னு சொல்லிட்டு கடைசியில் என்னையை காட்டினா பாருங்கள். காட்டி ஒரு விஐபி அந்தஸ்து கொடுத்தா, விஐபிங்கிறது கூட விடுங்க, ஒரு மரியாதை கொடுத்தா அந்த இடத்துல. சரி ரைட்டு, அந்த மாதிரி வந்து நேற்று மரியாதை கிடைக்கும்னு சொல்லி தான் எதிர்பார்த்து நான் போனேன். ஆனால் எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறாக எனக்கு அந்த இடத்துல மரியாதை இல்லை. நானும் என் பப்புவும் அனாதையாக நின்றோம் அந்த இடத்துல, வேறு வழி இல்லாமல். நீங்களே பார்த்துருப்பீங்களே, என் மூஞ்சியில் ஈ அடித்தா என் மூஞ்சி வந்து அப்படியே கோபத்துலேயும் அவமானத்துலேயும் ரொம்ப கூனி குறுகி போய் தான் நின்றேன். ஏன்னா தானான்னு தான். அதுலேயும் ஒரு கேக்கு திலீப்பா வெட்டு வாரான், ஒரு கேக்கு கோகுல் வெட்டு வாரான். சரி ரைட்டு ஓகே வெட்ட சொல்லு. ரெண்டாவது கேக்கை கட் பண்ணி அதை ஊட்டி விடுறதுக்கு கூட மனசு வரல. அதை வந்து எடுத்து அவன் அந்த மாதவன் சொல்கிறான், மாமாவுக்கு கேக்கு கொடுங்க, மாமாவுக்கு ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இவளுக்கு அந்த மனசு கூட வரல. பயங்கரமான கெத்து. எதுக்கு இந்த கெத்து வந்துச்சுங்கிறத இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கங்க. பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிற போகிறதா கமாண்டு தான் வந்துச்சு. கமாண்டு வந்ததுக்கே இவ்வளவு ஆட்டம், இதுக்கே இவங்க ரொம்ப பில்டப்பு. இதுக்கே அவ என்ன சொல்கிறா தெரியுமா என்கிட்ட, என்னையை பற்றி பேசாதீங்க, என்னை இனிமேல் வந்து நீங்கள் கட்டப்பை கருப்பி, தற்பெருமை கருப்பி, கவட்டக்குள்ள கருப்பி இப்படிலாம் பேசக்கூடாது, எச்சக்கலை நாயே பிச்சைக்கார நாயெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, நான் பிக் பாஸுக்கு போனாலும் போவேன் அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. இவளை நல்லா இப்போ நாக்க பிடுங்குற மாதிரி நான் ஒன்று கேட்கவா, செருப்பால் அடித்த மாதிரி நான் கேட்குறேன். ஏண்டி உன்னைய கட்டப்பை கருப்பி தற்பெருமை கருப்பின்னு சொல்லி பேசக்கூடாது, ரைட்டு ஓகே. நேற்று என் பிள்ளையெல்லாம் சொல்லிச்சுங்க, என் தங்கச்சியை என் மாப்பிள்ளைங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, மாமா நீ சூர்யாவை பற்றி பேசாமல் நீ ஒரு வீடியோ போடு, நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் சொன்னீங்கல்ல. நானும் சரின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு வீடியோ போட்டேன்ல. என்ன போட்டேன், படத்தில் நடிக்க போகிறேன், சின்ன திரைக்கு போகிறேன், வெள்ளித்திரைக்கு போகிறேன், டைரக்டர் கூப்பிட்ருக்கிறாரு, கதை சொன்னார், அப்படி பேசி நான் காலையில் 8 நிமிஷம் பேசி முடிச்சிட்டேன்ல. என் மேலே ஏதாவது குற்றம் இருக்கா? இல்லை இல்லை. ஆனால் இவன் என்ன பண்ணா, காலையிலேயே என்னுடைய வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு, நான் முந்தா நாள் போட்ட லைவை வச்சுக்கிட்டு, நான் பார்க்கல, நேற்று நைட்டு தான் பார்த்தேன், கடுப்பாயிட்டேன் நான். லைவை எடுத்து வச்சுக்கிட்டு நான் பேசுகிறதுக்கு பின்னால் பின்னால் உட்காந்துக்கிட்டு இவ ஒரு உரண்டை இழுத்துக்கிட்டு என்னை கேவலப்படுத்திக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு நான் பேசுகிற பேச்சுக்கு பூரா என்னை நக்கல் பண்ணிக்கிட்டு என்னை அப்போ என்னென்ன கேள்வி கேட்கணுமோ என்னை அவ்வளோ தூரம் உடசலை கொடுத்தால. ஒரு இருமல்ங்கிறது வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் சீரட்டு குடித்ததுனால இருமல் வந்துச்சு. அதை வந்து லைவில் வந்து நான் வந்து <coughs> 2 தடவை இருமிட்டேன் லைவில். உடனே இவ உட்காந்துட்டு இதெல்லாம் நக்கல் தானே. ஒரு மனுஷனை இப்படி தான் நீ கேவலப்படுத்துவியா? ஒருத்தனுக்கு முடியாதவனை வந்து இப்படி தான் நீ அசிங்கப்படுத்துவியா? சரி நீ கிண்டல் பண்ணுற பண்ணிட்டு போ சரின்னு விட்டுட்டேன்ல உன்னைய. வந்து நான் என்ன கிண்டல் பண்ணேன்? உன்னைய வந்து கட்டப்பை கருப்பி தற்பெருமை கருப்பி கவட்டை கருப்பி, எச்சக்கலை பிச்சைக்காரின்னு கூட உன்னை சொல்லக்கூடாதா? நீ இதை விட கேவலம் கேவலமாக என்னையவும் பேசியிருக்க, என் குடும்பத்தையும் பேசியிருக்க. தொங்கி போன மாமா, மாங்கொட்டை மாமா, இன்னும் வானவில் மாமான்னு இப்போ புதுசாக பேர் வச்சுருக்க. என்னென்ன சொல்லி என்னை கூப்பிட்ற. அப்போ இதுக்கெல்லாம் நான் உனக்கு வந்து பேசாதன்னு சொல்லி உன்னை தடுத்தா இது நீ என்னைய மாத்திரமா பேசுகிற? நான் புலத்துக்கும் உனக்கு பல தடவை பெர்மிஷன் கொடுத்துருக்கேன், என்னையை பற்றி தாராளமாக பேசிக்க. ஆனால் என் குடும்பத்தை பேசாத, என் மனைவியை பேசாத, சுமியை பேசாத. நீ பேசு, என்னைய பேசு, நான் உன்னைய பேசுகிறதோட நிப்பாட்டிக்க அப்படின்னா நீ என்னைக்காவது கேட்டிருக்கியா? சுமியை வந்து உலகமே வந்து ஒரு டயத்தில் வந்து ஒரு சைத்தான் வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டு சுமியோடைய மான மரியாதையெல்லாம் போய் அவங்க சூசைட் பண்ணுற நிலைமைக்கு போனாங்க. ஆனால் நான் ஒரு குடும்பத் தலைவனாக எனக்கு அவங்களுக்கு ஆறுதலை சொல்லி அவங்கள மனசை தேற்றி அவங்க தற்கொலை முயற்சியிலேருந்து அவங்கள தடுத்து அவங்கள பாதுகாத்து இப்போ வரைக்கும் அவங்க பழைய சிரிப்பு அந்த புன்னகையோடு வந்து உட்காந்து லைவ் போடுறாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்களுக்கு நான் வந்து கொடுத்த ஒரு சப்போர்ட்டு, ஒரு தன்னம்பிக்கை. அதனால் அவங்க வந்து இன்றைக்கி தைரியமாக உட்காந்து துணிச்சலாக சிரிப்போட ஒரு பழைய மாதிரி மருமகனே, மாப்பிள்ளைகளே, கொழுந்தனாரே, தங்கச்சிகளேன்னு சொல்லி தங்கமே வாங்க தங்கமேன்னு சொல்லி பேசி லைவ் போடுறாங்க. ஆனால் நீ என்ன பண்ணுற? எல்லாத்துலேயும் கெடுதலை. அங்கே லைவில் உட்காந்துக்கிட்டு என் பொண்டாட்டியை தப்பு தப்பாக பேசுகிறது, என் பொண்டாட்டியை பற்றி உன் பொண்டாட்டி உத்தமியா, உன் பொண்டாட்டி பத்தினியா, ஊரெல்லாம் உன் பொண்டாட்டியை பற்றி நாரி கிடக்கு, உன் குடும்பம் நாறுது அப்படின்னு சொல்லி வீடியோவிலையும் பேசுகிற. இதே நான் உன் கூட அங்கே இருந்தப்ப நீ என்ன பண்ணியிருக்க? இதே மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு உன் குடும்பம் நல்ல குடும்பமாக, நீங்கள் எப்படி வீடு கட்டியிருப்பீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும்னு சொல்லி எத்தனை நாள் என்னை உசுப்பேற்றி விட்டு பிரச்சனையானதுனால தான் உன்னை விட்டு நான் பிரிஞ்சேன். கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணு. ஆக நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீ வந்து என் குடும்பத்தையும் என்னையவும் தரம் தாழ்த்தி நீ எல்லா பிரச்சனையும் எல்லாரும் விட்டாலும் நீ இப்போ வரைக்கும் பேசி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்ப. ஆனால் நானும் சுமியும் உன்னைய கட்டப்பை கருப்பி, உன்னைய வந்து கவட்டை கருப்பி, உன்னைய எச்சக்கலை பிச்சைக்காரன்னு சொன்னால் உனக்கு கோபம் வருது, ரோசம் வருது. இதை விட கேவலமான வார்த்தைகளையெல்லாம் நீ என்கிட்ட பேசலையா? இதே வந்து நீ எனக்கு ஒரு நாள் கட்டளை இட்ட, கட்டளை கிடையாது, ஒரு தடவை சொன்ன, இந்த மாதிரி இனிமேல் பேசாதீங்கன்னு ஒரு வார்த்தையை சொன்னேன். என்ன வார்த்தைன்னா, நான் வந்து உன்னை அடிக்கடி வந்து தவறான பாதையில் போன பெண்ணை நான் திருத்தி வாழ்க்கை கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சில இன்டர்வியூலையும் சொன்னேன், லைவ்லையும் சொன்னேன். அப்போ நீ அதுக்கு என்ன சொன்ன? இப்படி என்னைய பேசாத, நான் அதிலேருந்து மாறி வந்துட்டேன்ல, நீ திருப்பி திருப்பி அதவே சொல்லி என்னை குத்தி காட்டாத அப்படின்னு சொல்லி நீ சொன்ன. அதுக்காகவே நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் அந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அது உனக்கும் நல்லா தெரியும். நீ சொன்னதை மாத்திரம் நான் கேட்டுட்டு உன்னை ஒரு வார்த்தை அந்த தவறான பாதைன்னு சொன்னதையே உன்னால் தாங்க முடியாமல் நீ என்ன பண்ண? சொன்னதுக்கு நான் கேட்டு கட்டுப்பட்டேன்ல. அப்போ அதே மாதிரி தானே நீ என்னைய பற்றி நேற்று உட்காந்து விடிய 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 பேசுகிற, அவமானப்படுத்துகிற.
எல்லாம் வந்து என்னைய வச்சு நீ கண்டென்ட் எடுக்கிற. உனக்கு 8 நிமிஷம் வீடியோவுக்கு நான் கூட இருந்தால் ஏதோ நீ பெட்டில் படுத்த மணிக்கே எந்திரிக்காமையே வீடியோ போடுவ. அதை பார்த்துட்டு 8 நிமிஷம் நீ 10 நிமிஷம் வீடியோ எடுக்கிற வரைக்கும் நான் உனக்கு கம்பெனி கொடுக்கணும். இப்போ நான் இல்லைன்ன உடனே என்னுடைய வீடியோவை எடுத்து அதை வச்சு பேசி என்னையவே கலாய்ச்சி வீடியோ போட்டு நீ தான் சம்பாதிக்கிற. சரியா? உன்னைய பேசாமல் சம்பாதிக்கவும் என்னால் முடியும், காமெடியாக திறமையாக வீடியோ போடவும் என்னால் முடியும். ஆனால் உன்னால் முடியவே முடியாது. புரியுதா? இப்பயும் சொல்கிறேன், எனக்கு மன அமைதி மன நிம்மதி எல்லாமே என் குடும்பத்தோடு போய் இருந்தால் தான் எனக்கு கிடைக்கும். அதை எதிர்பார்த்து தான் நானும் இருக்கேன். இதுக்கு மேலேயும் இன்னும் உன் கூட இருந்து அவமானப்பட்டு வேதனைப்பட்டு, இந்த ஒரு இதில் சொல்லுவாங்கள்ல, துக்கப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு கேவலப்பட்டு அதுவே பழகி போய் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ அதுவும் பிடிக்கலை. நீ பண்ண அவமான உனக்கு வேணாம், சரி ரைட்டு போய் திருப்பி ஏதாவது ஜாயிண்ட் ஆகும்னு வர்ற நேரத்தில் நீ இந்த மாதிரி என்னை இன்சல்ட் பண்ணி என்னைய இது பண்ணிடுற, எரிச்சலை உண்டாக்கிடுற. ஸோ நீ உன் இஷ்டம், உனக்குன்னு சொல்லி இனிமேல் ஆள் வந்துட்டாங்க, தாராளமாக அவங்கள கூட்டிகிட்டு போ. இது வந்து இன்றைக்கி மடப்புரம் போயிட்டு வந்ததுக்கே நீ இவ்வளோ தூரம் பேசுகிற. இதே உன்னை கூட்டிகிட்டு நேற்று வந்து அந்த பையன் மடப்புறத்துக்கு போயிட்டு வந்தோடனே உனக்கு அந்த பையன் முக்கியமாக போயிட்டான். என்னைய வந்து உனக்கு மனுஷனாக தெரியலை. உன்னைய கூட்டிகிட்டு பிள்ளையார்பட்டிக்கு எத்தனை தடவை போயிருப்பேன், திருச்செந்தூருக்கு எத்தனை தடவை போயிருப்பேன், குற்றாலம் எத்தனை தடவை போயிருப்பேன். இதெல்லாம் மறந்துட்ட, நன்றி மறந்துட்ட. ரைட்டு, மறந்தது மறந்ததாகவே இருக்கட்டும். இதை நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணு. நாளைக்கு கோயம்புத்தூருக்கு உனக்கு வாய்தா வரும். அப்போ நீ அங்கேயும் வந்து மாதவா வந்துடுறான்னு சொல்லி வந்துடுவேன். நாளைக்கு மதுரை கேஸுக்கு போகணும், போ. எங்கெங்கே வாய்தா இருக்கோ அங்கங்கே நீ போ. குற்றாலத்துக்கு வந்து குடும்பத்தோடு போகிறது எல்லாம் விட்டுட்டு இப்போ இனிமேல் மாதவன் இருக்கிறாரு, அவரை கூட்டிகிட்டு போய் குற்றாலத்தில் போய் பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு போய் குளிக்க வச்சுக்க. ரைட்டா? இனிமேல் வந்து குமரேசனும் தேவையில்லை, நானும் தேவையில்லை, மாதவன் வந்து விட்டார். ரைட்டா? சந்தோஷமாக ஜாலியாக போய் குற்றாலத்தில் போய் கும்மி அடிச்சுட்டு வாங்க சந்தோஷமாக. எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. உன்னால் எனக்கு நேற்று ஏற்பட்ட அந்த இதை தான் சொல்ல மறந்துட்டேன். நேற்று இவனால் ஒரு விஷயம் சொல்லிவிட்டு இதோட முடிச்சிடுறேன், கேட்டுக்கோங்க. நேற்று இவளுக்காக இங்கேருந்து அங்கே போனேனே, ஒரு வார்த்தை சாப்பிடுங்கன்னு சொல்லி கேட்டாளா? சாப்பிடுங்கன்னு சொல்லி சம்பிரதாயத்துக்கு கேட்டான். சாப்பிட்டு போ அப்படின்டா. உன் சாப்பாடு உன் புளியோதரை வேணாம், உன் பொங்கச்சோறு வேணான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இப்போ அங்கே கிளம்பும்போது 10, 10:15 மணி சுப்பிரமணியபுரம் வரும்போது வந்து பார்த்தா இட்லி தீந்து போச்சு. கடைசியில் பார்த்தா புரோட்டா வாங்கி திங்கிற நிலமை. புரோட்டா வாங்கி அதுவும் ரெண்டே ரெண்டு புரோட்டா தாங்க தின்னேன். சாப்பிட்டு படுக்கிறேன். நைட்டு பூரா வெறும் வயிறு உப்புசம், ஒரே அஜீரணம், ஒரே ஏப்பம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. அப்புறம் அந்நேரத்துக்கு மேலே போய் ஓம வாட்டர் போய் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் படுத்து நைட்டு பூரா தூக்கம் இல்லை. எத்தனை தடவை எந்திரிச்சு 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 உட்கார்றது, தூக்கம் இல்லாமல் ஏப்ப ஏப்பமாக வருது. வயிறு புஷ்ஷுன்னு வீங்கிருச்சு. காரணம் என்னவாக இருக்கும்? கல்லீரல் கெட்டுப்போச்சு. குடிச்சு குடிச்சு கல்லீரல் கெட்டுப்போச்சு. அதனால தான் வந்து கல்லீரல் டேமேஜ் ஆனால்தான் இந்த மாதிரி அஜீரண கோளாறு வரும். ஏன்னா நம்மளை சாப்பிட்ற சாப்பாடை பூரா செமிச்சு அதை வந்து கீழே தள்ளுறது எதுனா கல்லீரல் தான். கல்லீரல் எனக்கு பாதிப்பாகி போச்சு, நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே உன்னால் சிகரெட்டு குடிச்சு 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 இன்றைக்கி வந்து டிபி வந்து நுரையீரல் கெட்டு போய் ஏற்கனவே கிடக்கிறேன். இப்போ தண்ணியை அடித்து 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 இப்போ கல்லீரல் டேமேஜ் ஆகி போய் அஜீரண கோளாறு வந்து இப்போ கிடக்கிறேன். உன்னால் என்ன இந்த மிச்சம் இருக்கிறது என்ன, கொஞ்சோன்னு தொடுக்குனாப்புல அந்த உசுறு, அதையும் நீ கூடிய சீக்கிரம் வாங்கிடுவ, வேறு வழி இல்லை. பார்த்துக்கங்க மக்களே, அதைத்தான் சொல்ல வந்தேன். ரொம்ப நாளைக்கு உங்கள் அண்ணனை வந்து நீங்கள் பார்க்க முடியாது. இருக்கிற வரைக்கும் ஏதோ என் பேச்சை கேட்டுட்டு ஏதோ காமெடியாக பேசுனா சிரித்து ரசிச்சுட்டு போங்க. இவன் நம்மளை வாழவும் விடமாட்டா, சாவவும் விடமாட்டா. பேசாமல் என் குடும்பத்தோடு போகிறேனாலும் விட மாட்டேங்கிறா. அழகாக போய் என் பேரங்களோட இருக்கிற கொஞ்ச நாளைக்காவது அவன் இந்த நேரத்தெலாம் ஒரு ஷார்ட்ஸ் ரீல்ஸில் இந்த கத்திரிக்காய் வெங்காயம் அதெல்லாம் அப்படி வச்சுக்கிட்டு ஒரு வேடிக்கையாக வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கும்போது எனக்கே ஆசையாக இருக்குது. என் பிள்ளை குட்டியோடு போய் பேரனோட போய் என் பொண்டாட்டியோடு வாழணும்னு ஆசையாக தான் இருக்குது. எங்கே இது இப்போ இங்கே இருக்கிற வரைக்கும் சும்மா இருக்கா. இப்போ இங்கேயே நான் ஒரு வருஷம் இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டில் இருந்தால் ஒன்றும் பேச மாட்டாள், மூடிக்கிட்டு டோக்கனை மூடிக்கிட்டு பேசாமல் இருப்பாள். நான் கிளம்பி சுமி வீட்டுக்கு போய் அங்கே உட்காந்துட்டேன்னு வைங்க, அடிச்சிருவா ஒரு 1000 போனேன். எங்கே இருக்க எங்கே இருக்க, இந்த மைனா படத்தில் வர்ற மாதிரி எப்போ வர எப்போ வர அப்படின்னு சொல்லி என்னை ஆரம்பிச்சிருவா. பார்த்துக்கிட்டே இருங்க. என் வாழ்க்கை தனியாக இருந்தாலும் நீ இருக்கணும், உன் குடும்பத்தோடு போகக்கூடாது. இவ என்ன எதிரிக்கு வந்து தனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு 2 கண்ணு போகணும் அப்படின்னு நினைக்கிறவ தான் இவ. பார்த்துக்கங்க எப்படிப்பட்ட ஆளுகள்கிட்ட நான் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு பாருங்கள். என் நிலமை ஆண்டவனே யாருக்கும் வரக்கூடாது கடவுளே, உண்மையிலே சொல்கிறேன். தங்கச்சிகளே பார்த்துக்கங்க, டேய் மாப்பிள்ளைகளே பார்த்துக்கங்கடா. எங்கிட்டாவது டிக்டாக் ஃபங்க்ஷனு சினேகா அவார்டுன்னு சொல்லி ஏதாவது கூப்பிட்டாயினா எங்கிட்டாவது போய் செல்ஃபி கில்பி எடுத்து 2 டூயட்டை போட்டுறாதீங்க. அவ்வளவுதான், உங்கள் வாழ்க்கை தரிசாக போயிடும். நான் ஒருத்தர் இருக்கேன் முன்னுதாரணமாக, பார்த்து திருந்துங்க. இது எதுக்கு உதவுறேன்னா இல்லையா, வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு பிறவி இருக்கவே கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு புருஷனாக, உதாரண புருஷனாக நான் இருக்கேன். பார்த்து எல்லோரும் தெளிவாக்கிக்கங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். பாய்.